ஒப்பீனியன் தமிழ் பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம் இன்றைய நேருகாணலில் நம்மோடு இழந்திருப்பவர் திமுகவுடைய சுற்றுச்சூழல் அணியின் மாநில துணை செயலாளர் மருத்துவர் டாக்டர் சஃபரன் வணக்கம் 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 கரூர்ல மிகப்பெரிய ஒரு துயர சம்பவம் விஜய் அந்த பரப்புரையின் போது ஏற்பட்டிருக்கிறது முப்பத்தொன்பது பேர் பலியாக இருக்கிறாங்க பலரும் தீவிர பிரிவுல வந்து சிகிச்சை பெற்று வர்றாங்க பத்து சிறுவர்கள் சிறுமிகள் அப்படின்றதுதான் ஒரு முடியாத ஒரு விஷயமாக இருக்கிறது நேற்றைக்கு இந்த சம்பவம் நடந்த உடனேயே களத்திற்கு முன்னாள் அமைச்சராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்கள் போய்விட்டார் முதலமைச்சருமே இன்றைக்கு காலை போவதாக இருந்தது ஆனால் காட்சிகளை பார்த்து என்னால் இருக்க முடியவில்லை அப்படின்னு சொல்லி நேற்றுக்கு இரவே அவர் வந்து கரூர் போனதை பார்க்க முடிந்தது திமுகவுடைய அமைச்சர்கள் அத்தனை பேருமே கரூர்ல தான் இருக்கிறாங்க தனியார் மருத்துவமனையில் இருந்தாலும் அவங்களுக்கு சிகிச்சை வந்து கட்டணம் இல்லாமல் கொடுக்கப்படும் அப்படின்ற அறிவிப்பும் கொடுத்துருக்கிறாங்க ஆனா நேற்றுக்கு முதல் ஒரு கேள்வி என்ன இருக்கு அப்படின்னா யாரால் இந்த சம்பவம் நடந்ததோ அந்த நபர் கரூருக்கு செல்லவே இல்லை மருத்துவமனைக்கு சென்று அந்த பாதிக்கப்பட்டவர்களை பார்க்கவே இல்லை திருச்சி விமானத்திலும் சரி சென்னை விமானத்திலும் சரி பத்திரிகையாளர்கள் கூட சந்திக்க மாற்றாரு மூன்று மணி நேரத்திற்கு பின்புதான் ஒரு அறிக்கை என்பது வெளியாகுது வீட்டிற்கு போகக்கூடிய வழியில் கூட பத்திரிகையாளரை பார்க்கலாம் அப்படின்ற குற்றச்சாட்டுகள் விஜய் மீது மாறி மாறி வைக்கப்படுது நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த சம்பவத்தை ரொம்ப துயரமான சம்பவம் நீங்க சொன்ன மாதிரி ஒரு இதுல வந்து நீங்க என்ன அறிமுகப்படுத்தும் போது திமுகவின் அரசியல் பிரமுகரா அறிமுகப்படுத்துறீங்க ஆனா நான் இத வந்து ஒரு மருத்துவ கண்ணோட்டத்திலேயே பார்க்கலான்னு தான் இருக்கேன் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா இது குழந்தைகளை வந்து நம்ம அவங்க என்ன செய்தாங்கன்னு தெரியல அவங்கள வந்து ஃபஸ்ட் அரசியலுக்குள்ள கொண்டு வருவது என்பது ஏற்றுக்கொள்ள விஷயம் முடியாத விஷயம் ஏன்னா தாவேக்காங்கிற ஒரு கட்சி ஆரம்பிக்கும் போது குழந்தைகள் அணின்னு ஒண்ணு ஆரம்பிச்சார் நீங்க உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் எந்த அரசியல் கட்சியிலுமே அது கிடையாது ஆஹ் இவர் வந்து எந்த யோசனையில் அதை வந்து முதல்ல வந்து துவங்கினார் என்பதே மிக ஆகச்சிறந்த ஒரு கேள்விக்குரியது இது வந்து உண்மை சொல்ல போனா குழந்தைகள் நல வாரியம் போன்ற இதை வந்து என்ன சொல்லிட்டு பார்க்கணும் முக்கியமா காரணம் நீங்க சொன்னீங்க சார் அந்த ஒரு எட்டு ஒன்பது வயசு குழந்தைகள்லாம் இறந்திருக்காங்க ஒரு ஒன்னே கால் வயசு குழந்தையும் வந்து இறந்திருக்கு அந்த குழந்தைகளுக்கு எல்லாம் இந்த நடிகர் சோ கால்ட் அவர் எக்ஸ் வைசு யாராலும் இருந்துட்டு போட்டோம் அந்த நடிகரை அந்த குழந்தை எத்தனை வருஷமா பார்த்திருக்கும் நினைக்கிறீங்க அந்த குழந்தை எத்தனை வருஷமா இந்த நாள் இந்த இந்த ஆள் வந்து நடிகர் அந்த குழந்தை தெரிஞ்சிருக்கும் ஒரு அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷமாதான் இந்த இந்த ஆள் வந்து நடிகருங்கிறது அந்த குழந்தைக்கு வந்து பரிச்சயப்பட்டிருக்கும் அப்படிதானே அந்த குழந்தையை கூட்டி கொண்டு போய் அந்த நடிகரை காட்ட வேண்டும் காட்டி என்ன சாதிக்க போறாங்க இவங்க இதே ஒரு நம்ம மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் வர்றாரு இல்லை வேற யாராவது ஒரு கல்வியாளர் வர்றாரு அந்த மாதிரி ஒரு கிரவுடுக்கு இந்த மக்கள் கூண்டு போவாங்களா இந்த கல் பிஹேவியர் வந்து ரொம்ப வருத்தமா இருக்கு நம்ம தமிழ் சமூகம் வந்து நாகரிகமான சமூகம் பண்பட்ட சமூகம் நாம இந்த மாதிரி ஒரு கல் பிஹேவியருக்கு நாம போறது வந்து ரொம்ப வருத்தமா இருக்கு அதுவும் குழந்தைகளை கொண்டு போய் விடுறது வந்து ரொம்ப வருத்தமா இருக்கு அதை முதல்ல நான் பதிவு பண்ணி ஆகணும் ஏன்னா இதை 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 இந்த நடிகரை பார்த்து அந்த குழந்தை அந்த வாழ்க்கையில் எதை சாதிக்கப் போகிறது அதோட கெரியர் தான் மாத்திக்க போதா படிப்புல ஏதாவது அவர் ஹெல்ப் பண்ண போறாரா படிப்பு சார்ந்த விஷயங்களோ அறிவியல் சார்ந்த விஷயங்களோ கணக்கு சார்ந்த விஷயங்களோ ஏதாவது அவர் வந்து அந்த கூட்டத்துல வந்து சொல்லிக் கொடுக்க போகிறாரா அவர் ஏ இல்ல இல்லைன்னா அந்த குழந்தைக்கு வரலாறு சொல்லி தர போறாரா இந்தியா வரலாறோ உலக வரலாறோ மார்க்சிய வரலாறோ இல்லைன்னா பர்ஸ்ட் வேர்ல்ட் வார் செகண்ட் வேர்ல்டு வார் இதை பத்தி எல்லாம் பேச போகிறாரா இல்லன்னா ஆஸ்ட்ரோபிசிக்ஸோ ஏரோஸ்பேஸோ டேட்டா சயின்ஸோ ஏதாவது பேச போகிறாரா எதுவுமே கிடையாது இது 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 இதுதான் இன்னைக்கு நாம தமிழ்நாட்டுக்கு உணர்த்த வேண்டிய மிக முக்கியமான விஷயம் இதுதான் இதை இத மூலமா இந்த குழந்தைகள் என்ன சாதிக்க போகுது என்ன பார்க்க போகுது ஒவ்வொரு பெற்றோருக்கும் இட்டுக்கிறது மிகப்பெரிய சவால் இது ஏன்னா ஸ்கூல் எல்லாத்தையும் சொல்லித்தர மாட்டாங்க ஸ்கூலோ காலேஜஸோ எல்லாம் சொல்லித்தர முடியாது இது வந்து ஒவ்வொரு பெற்றோருடைய கடமை இது இதை வந்து கடமை நம்ம தவறு எனக்கும் ரெண்டு குழந்தைகள் இருக்கு நம்ம கடமை தவறும்போது நடக்கிற விஷயம் நீங்க கேட்ட கேள்விக்கு வர இது யாருடைய தவறு கேட்டீங்கன்னு நினைக்கிறேன் இது முழுக்க நம்முடைய தான் நடிகர் என்ன செய்வார் அவர் நீங்க பாத்தீங்க வந் வந்தாரு அவர் பாட்டுக்கு பேசினாரு அவரு பேசி கொண்டிருக்கும் போதே அந்த கிரவுட்ல வந்து மயங்கி விழுறாங்க அவர் பேசி கொண்டிருக்கும் போதே அவருடைய கேடர்ஸ் அவருடைய ரசிகர்கள் அவருடைய தொண்டர்கள் அவரை பார்த்து என்ன சொல்றது மனநிலை தவறி போய் சத்தம் போடக்கூடிய கூடிய கூடிய தொண்டர்களை ஆம்புலன்ஸில் வந்து ஏத்தி கொண்டு போகிறார்கள் அவர் கண்ணு முன்னாடிங்க அவர் கண்ணு முன்னாடி இன்னும் ஒரு ஆளா இருந்தாட்டா அந்த இடத்த விட்டு நகர்ந்து இருப்பாரா நீங்க கேட்டீங்க விஜய் நான் என்னுடைய ஆதங்கம் என்னுடைய கேள்வி ஒன்னே ஒண்ணுதான் இந்த சமூகத்தை பார்த்து நான் ஒண்ணு கேக்குறேன் நேற்று இது நமக்கு மிகப்பெரிய உதாரணம் காரணம் ஒரு கட்சியுடைய கூட்டம் அது புதிதாக துவங்கப்பட்ட கட்சி மீண்டும் மீண்டும் நாங்க நாங்க பல இடங்கிட்ட சொல்றோம் இது ஆர்கனைஸ்ட் இல்லாத கூட்டம் டிஸ்ஆர்கனைஸ்ட் அன்ஆர்கனைஸ்ட் கிரவுடு இது ஒரு கல்ட் குரூப் இது இது ஒரு மாப் கூட்டம் காரணம் என்னன்னா நேற்று விஜய் அவர்கள் சென்று விட்டாருங்க அவரை பத்தி கூட நான் ஒண்ணுமே சொல்லலைங்க அவர் ஒரு இன்ட்ரோவர்ட் அவரால் இது பண்ண முடியாது எல்லாமே நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம் ஓகே அவர் சார்ந்து யாராவது ஒருத்தர் இருந்தாங்களா நாம அந்த ஹையர் ஒரு ஒவ்வொரு பார்ட்டிக்கும் டெசிக்னேட்டட் ஹயர் இருக்கும் தலைவர்னு ஒருத்தர் இருப்பார் அவருக்கு அது கீழே இருப்பாங்க இதுல கூட நமக்கு பரிச்சயமான நம்ம கேள்விப்பட்ட நிறைய பேர் சொல்லலாம் சிடிஆர் நிர்மல் குமார்னு ஒருத்தர் ஐஆர்எஸ் படிச்ச அருண் ஒருத்தர் ராஜ்மோகன் ஒருத்தர் இன்னொரு இன்னொரு ரெண்டு மூணு பேருக்கு பெயர்கிட்ட சொல்லலாம் எல்லா இடங்கள்லயும் ரொம்ப என்ன சொல்றது ஏழனமா பேசக்கூடிய ஆட்கள் இவங்க எல்லாம் எல்லாரையும் ஏழனமா என்ன பேசக்கூடிய நான் சொன்ன இந்த பேர் சொன்ன ஆட்கள் எல்லாம் இவர்கள் யாராவது ஒருவர் இன்னைக்கு கரூர் இருக்காரா அது கூட வேண்டாம் அந்த கரூருடைய மாவட்ட செயலாளரோ ஒன்றிய செயலாளரோ பகுதி செயலாளரோ அங்க இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ரெப்ரசன்டேஷன் ஆஃப் த பார்ட்டி அந்த துண்டு போட்டுக்கிட்டு உள்ள கரூர் ஹாஸ்பிட்டல் உள்ள இருக்காங்களா இத்தனை ரசிகர்களும் தொடர்கள் இருக்காங்கன்னு சொல்றீங்கல்ல எங்களை பார்த்து எல்லாருக்கும் பயம்னு சொன்னீங்கல்ல எங்களை பார்த்து எல்லாரும் கதர்றாங்கன்னு சொன்னீங்கல்ல எங்களை பார்த்து பயமா பயமானு கேட்டீங்கல்ல அப்போ உங்களை பார்த்து நாங்க பயப்படணும்னா உங்களை பார்த்து இதர கட்சிகள்லாம் பயப்படணும்னா இன்னைக்கு நீங்க எப்படி ஒர்க் பண்ணிருக்கணும் இன்னைக்கு உங்களுடைய ஒர்க்ல அத காட்டிருக்கணுமா இல்லையா இது ஒரு நான் ஒரு நார்மல் சிட்டிசனா கேக்குறேன் இன்னைக்கு கரூர் ஹாஸ்பிட்டலுக்குள்ள நீங்க அவ்வளவு பேரும் வந்து விஜய் வரும்போது துண்டை தூக்கி போடுறீங்க அவர் மேல அவரும் அந்த துண்டை வந்து காலில் போட்டு அவரு பாட்டு எந்த மகத்துவமும் மரியாதையும் இல்லாம நடக்கிறாரு அது மேல அது வேற விஷயம் விட்டுருங்க இன்னைக்கு கரூர் மருத்துவமனை உள்ள ஒரு துண்டு போட்ட ஆள் இருக்கா எங்கேயாவது நம்ம பார்த்து ஏதாவது ஒரு ஃபுட்டேஜ் காமிங்க இது எவ்வளவு பெரிய உச்சபட்ச அநியாயம் இது முப்பத்தி ஒன்பது பேர் இறந்து இருக்கிறார்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஒரு ஆள் அக்கௌண்டபிலிட்டி எடுக்கல ஒரு ஆள் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கல நீ அந்த பேசினத்த தலைவர் அவர் பனையூர் போயிட்டார் வெல் அண்ட் குட் அவ்வளவுதான் அவர் அதை விட்டுருவோம் அவரை கூட்டி வந்தீங்க இல்லையா நீங்கள்லாம் இவருதான் எங்களோட எதிர்காலம் இவர்தான் தான் எல்லாம் மாத்த போறாரு எதுவுமே இல்லாம இருக்கு இவர்தான் எங்களுக்கு எல்லாமே இன்னும் கூட்டு வந்தீங்க இல்லையா எல்லாம் நீங்க எல்லாம் எங்க போனீங்க இப்போ இந்த நிலைமையில இந்த கேடஸ் கூட உங்க ரசிகர்கள் கூட நீங்க நிக்கலாம் எந்த நிலைமையில நிப்பீங்க எந்த நிப்பீங்க நீங்க இந்த நிலைமையில ஆட்கள் அவ்வளவு துணிச்சலும் அந்த மனப்பான்மையும் அந்த ஒரு ஆஹ் மனப்பாங்கும் பெரிய மனசும் இல்லாத நீங்க எந்த நிலைமையில வந்து ஒரு ரசிகர் கூட நிக்க போறீங்க இந்த கேள்வியை ஒரு சாதாரண தமிழ்நாட்டு பிரச்சனையா கேட்போம்ல இல்ல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்த சம்பவம் நடந்ததற்கு அரசுதான் கேட்ட பெரிய இடம் கொடுத்துருக்கலாம் சின்ன இடமா குடுத்துட்டாங்க போலீஸே அங்க பாதுகாப்புக்கே இல்ல கரண்ட கட் பண்றாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சொல்றாங்க இன்னும் சிலர் எல்லாம் இந்த ஆன்லைன்ல எழுதுவதை பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அது எப்படி செந்தில் பாலாஜி உடனே போனார் அது எப்படி வந்து அன்பில் மகேஷ் உடனே போனார் அப்ப இது அரசுடைய திட்டமிட்ட சதியா முன்கூட்டியே திட்டமிட்டாங்களா இப்படி அப்படின்ற வார்த்தையிலும் பயன்படுத்துவதை பார்க்க முடியுது இது இததான் சொன்னேன் இல்லையா இததான் வந்து ஒரு பண்பட்ட சமூகம் திசை மாறினால் என்ன ஆகும்ங்கிறதுக்கான உதாரணம் ஒரு பண்பட்ட சமூகம் திசை மாறும் போது உளவியல் ரீதியா நம்ம யோசிக்கணுங்க இது ரொம்ப முக்கியம் உளவியல் ரீதியா யோசிக்கணும் ஏன்னா சினிமாக்காரர்கள் வந்தால் சினிமாத்தனமாக தான் யோசிப்பார்கள் என்பதற்கான உதாரணமும் இது சினிமாக்காரர்களை கொண்டு வந்தால் சினிமாக்காரர்களோட ஆதிக்கம் வந்தால் அவர்கள் சினிமா ஓட்டம் என்ன என்னோட்டமோதான் அவங்க பேசுவாங்க ஏன்னா இத மாதிரி எல்லாம் வந்து ரெண்டு மணி நேரம் சினிமால காட்டிட்டு கோடி கோடியாக பணங்கள் சம்பாதிக்கும் யுக்தி இது இந்த விஷயத்த வந்து கள அரசியல்ல யாரும் செய்ய முடியாது கள அரசியல்ல நடைமுறைக்கு சாத்தியமில்லாத இல்லாத கொஞ்சம் யோசிக்க முடியாத விஷயம் இது அத வந்து இவங்க சொல்றாங்கன்னா இவங்க அப்ப ஆட்சிக்கு வந்தா என்னலாம் பண்ணுவாங்க இதை இந்த சிந்தனை இவங்க மனசுல இருக்குதுன்னா இந்த சிந்தனை இவங்க இவங்க யோசிக்கிறாங்கன்னா இன்கேஸ் கேஸ் இவங்க கிட்ட பவர் போனா இவங்க என்ன செய்வது வேணாலும் துடிவாங்க இல்லையா ஏன்னா கரூர் கரூர்ல வந்து அண்ணன் செந்தில் பாலாஜி வீடு வந்து மெடிக்கல் காலேஜுக்கு பின்னாடி ரொம்ப பக்கத்துல அவர் அங்க போய் சேர்ந்தது என்பது அவர் சொந்த ஊருக்கார் இப்ப நான் வந்து அடையார்ல இருக்கிறேன்னா அடையார் பக்கத்துல இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டல் கூப்பிடுறாங்கன்னா விதின் செகண்ட்ஸ் அங்க போய் நிப்பேன் இன்னொன்னு சொல்றேன்ல அவர் போனாரு இல்லையா அவர் போகக்கூடிய அந்த உந்துதல் இருக்கு இல்லையா அதுதான் கட்சியின் ஒரு பிடி அதுதான் ஒரு ஆளுமையின் ஒரு வடிவு ரெஸ்பான்சிபிலிட்டி அவர் ஏன் போனாருன்னு கேக்குறீங்க பாத்தீங்களா அதுதான் உங்களுடைய இன்ரெஸ்பான்சிபிலிட்டி அவர் ஏன் வந்தாரு அன்பில் ஏன் இப்ப இன் கேஸ் நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் நேத்து வந்து சம்பவம் ஒரு எட்டரை மணிக்கு எட்டு மணிக்கு எல்லாம் ஆகுது கரெக்டுங்களா நாம செம்பரம்பாக்கம் ஏறி பிரச்சனையை பார்த்தோம் ஞாபகம் இருக்கா முதல்வர் அவர்களை அணுகவே முடியவில்லைன்னு ஒரு ஐஏஎஸ் சொன்னாரு தொடர்புக்கு வெளியே இருந்தா நம்ம முதல்வர் தூத்துக்குடி சம்பவத்துல பதிமூணு பேரை துப்பாக்கி சூட்ல உங்கள மாதிரிதான் நானும் டிவியில பாத்துக்கிட்டேன்னு சொன்னாரு ஒரு முதல்வர் ஆனா இங்க இருந்த முதல்வர் எட்டரை மணிக்கு சம்பவம் நடக்குது பதினொன்றரை மணிக்கு தலைமைச் செயல இருக்காருங்க பதினோரு மணிக்கு தலைமைச் செயல்துக்கு போறதுக்கு முன்னாடி அந்த கரூர்ல மூணு பக்கத்துல இருக்கிற மாவட்ட ஆட்சியர் உள்ள இருக்கிறாங்க அந்த ப்ரிப்பேர்னஸ்க்கு பாத்தீங்களா தன்னுடைய மாநில மக்களை காக்கக்கூடிய ப்ரிப்பேர்னஸ்க்கு இங்க இருந்தே ப்ரிப்பேர்னஸ் நடக்குது இதைதான் அவங்க ஏனம் பண்றாங்க தாவிக்கா என்ன சொல்லுதுன்னா இதெல்லாம் எப்படி நடக்கணும் இதுதான் அரசு இப்படிதான் நடக்கணும் செம்பரம் பார்க்க மாதிரி நடக்க கூடாது தூத்துக்குடி துப்பாக்கி நடந்த மாதிரி நடக்க கூடாது அரசு இப்படிதான் நடக்கணுங்கிறது உதாரணத்தை காமிக்கிறோம் இது அவங்களுக்கு கசக்குதுன்னா அந்த மாதிரி நடக்கணும்னு எதிர்பார்க்கிறாங்க இதுல ரொம்ப முக்கியம் பன்னெண்டு மணிக்கு தலைமைச் செயலகத்துல இருந்தவர் அது அதிகாலை ஏழு மணிக்கு தான் கரூர் போக வேண்டியவர் ரெண்டு மணிக்கு எல்லாம் போகிறார் அப்போ இவ்வளவு ப்ரிப்பேர்ட்னஸ் இல்லாம இருந்ததுதான் மார்க் மை வேர்ட்ஸ் டாக்டராவே சொல்றா இத அந்த மெடிக்கல் காலேஜ்ல இவ்வளவு துரிதமா ஒரு முன்னாள் அமைச்சர் போய் நிக்கல இந்நாள் அமைச்சர் அன்பில் மகேஷ் போய் இங்க உட்கார்லன்னா அந்த ப்ரிப்பேர்ட்னஸ் நடக்கலனா உள்ளே கொண்டு வந்த நூறு நூத்தம்பது பேர்ல இன்னைக்கு நாம குறைந்தது நூறு பேருக்கு மேல இழந்திருப்போம் அதை வந்து தாவேக்கா எதிர்பார்க்கிறது அதை வந்து பார்த்தது இந்த மாதிரி அவங்க நினைச்சாங்கன்னா அதை இந்த அரசு விடாது செய்ய விடாது ஏன்னா ஒரு விஷயம் வருதுன்னா அதை முன்கூட்டியே அறிந்து அந்த இடத்தை ப்ரிப்பேர் பண்ண வச்சு அங்க அந்த அந்த மாவட்டத்துடைய அட்மினிஸ்ட்ரேஷனை ரெடி பண்ண வச்சு முதல்வர் இங்கிருந்து உடனே போகிறார் துபாயில் இருக்கிற துணை உதவிய உடனே வருகிறார் அங்க சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்பட்டிருக்குது அங்க மெடிக்கல் ரெடி மெடிக்கல் டீம் கம்ப்யூட்டர் ரெடி ரெடியாயிருக்கு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பக்காவெடியாக்க வச்சிருக்கு விதின் விதின் ஹவர்ஸ் ரெண்டு நாள் மூணு நாள் விதின் ஹவர்ஸ் இதுதான் ஒரு ஒரு அரசு எப்படி நடத்துனதுக்கான ஆக சிறந்த உதாரணம் இது திமுக புதுசு இல்ல யார் சரி ஏன்னா ராஜீவ் காந்தி இருந்து பழைய திமுக மேல மட்டும்தான் போடுவாங்க இது வந்து திமுக வழி சுமந்து சுமந்து சுமந்தே வர்ற கட்சி ஏன்னா மக்களுக்கு வந்து செம்பரம்பாக்கம் பிரச்சனையை மறந்துடும் தூத்துக்குடி பிரச்சனையை மறந்துடும் அப்பப்ப மறந்துடும் திமுக ஏதாவது ஒண்ணு செஞ்சா மட்டும் சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடிய விஷயம் நடந்து கொண்டே இருக்கிறது ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம் தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன ஒன்னா செம்பரம்பாக்கத்துல எதிர்கட்சியா இருக்கும் போது முத்துவை கல்லணி சாலிதான் போய் நின்னாரு போய் களத்துல இருந்து அவர்தான் இது எல்லாமே நம்ம பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம் எதிர்கட்சியா இருந்தாலும் ஆளுங்கட்சியா இருந்தாலும் மக்களுக்கு ஒரு சின்ன கீழல் என்றால் திமுக பண்ணிப்பான் நீங்க உங்களுடைய பாதுகாக்க தவறிட்டீங்க தாவரிக்காக்கு நான் சொல்லக்கூடிய தாழ்மையா சொல்லிக்கிறேன் உங்க கேடர்ஸ அவங்க உயிரை காக்க தவறிட்டீங்க அத முதல்ல அந்த அக்கௌண்டபிலிட்டி எடுத்துக்கோங்க அதை உணர்ந்துக்குங்க அந்த அக்கௌண்டபிலிட்டி எடுங்க நீங்க நீங்க இடம் பத்தல இடம் அதுக்கு முந்தின நாள் சிட்டிங் ஆப்போசிஷன் லீடருங்க ஒரு பிரதான கட்சியுடைய தலைவர் அதே இடத்துல தானே வந்தாரு இதுதான் பிரச்சனை ஆர்கனைஸ் கிரௌடு ஏன் சொல்றோம்னா டிஎம்கேயோ ஏடிஎம்கே ஆர்கனைஸ் கிரௌடு இதர கட்சிகள் காரணம் இதுதான் ஏன்னா ஒரு தலைவருடைய ஆர்டருக்கு கட்டுப்படல ஒரு தலைவர் கீழே இருக்கிற அந்த ஹயரார்கிக்கு ஒரு கூட்டம் கட்டுப்படலைன்னா அது கட்சி கிடையாது பிகாஸ் கட்சி இஸ் நாட் அ பார்ட்டி இட்ஸ் அன் ஆர்கனைசேஷன் அது ஒரு ஆர்கனைசேஷன் அவங்க சொல்லக்கூடியத கேடஸ் கட்டுப்படணும் உதாரணமா இந்த மாதிரி ஒரு விஷயம் நான் நடக்க சாத்தியம் இல்லை பட் ஒன்ஸ் இன் அ ப்ளூ மூன் நடந்ததுன்னா திமுகலையோ அதிமுகலையோ பாஜகலையோ காங்கிரஸ்லயோ நடக்குதுன்னா அந்த பர்டிகுலர் இடத்துல இருக்கிற மாவட்ட செயலாளர் ஒன்று சில இறங்கி இருப்பாரு அவர் இறங்கி உள்ள போறாருனாலே கேடஸ் ஒதுங்குவாங்க அது உடனே ரெடி பண்ணுவாங்க விளக்குவாங்க இவ்வளவு உயிர் சேதமாகாது அங்க இருந்து அங்க அப்புறப்படுத்தி இருப்பாங்க நடக்காது இம்மிடியா நடக்கும் இதுதான் விஷயம் இங்க வந்து அந்த நேரத்துக்கு நீங்க நிறைய இடத்துல பாத்துருக்கலாம் பார்ட்டி மீட்டிங்ஸ் நடக்கும்போது லீடர்ஸ் பேசிட்டு இருப்பாங்க யா சார் ஆனா என்ன ஆகும் சார் மத்த இங்க இருக்காங்க இல்லையா இந்த ஒன்றிய சில இவங்க எல்லாம் கீழ இருப்பாங்க அவங்க கீழே பாத்துக்கிட்டு இருப்பாங்க என்ன இல்லைன்னா அவங்களோட ஆட்களை வச்சிருப்பாங்க கீழ அவங்கள்ட்ட இன்ஃபர்மேஷன் வந்துகிட்டே இருக்கும் கண்ணாலே பேசிட்டு இருப்பாங்க அங்க போய் பாரு இங்க போய் நில்லு இது சரியில்ல பாரு அங்க ஒரு மாதிரி இருக்கு பாரு இது இது திஸ் இஸ் ஹவு யூ ரன் அண்ட் ஆர்கனைசேஷன் ஒரு ஆர்கனைசேஷன் ரன் பண்றதுக்கான விஷயம் இல்ல இது உங்களுக்கு தெரியவில்லை என்றால் இதுல நீங்கள் தவற விட்டீங்க என்றால் நீங்க ஆளும் அரசையோ காவல்துறையோ குறை சொல்லி எந்த பிரச்சனை பிகாஸ் இழந்தது தமிழ்நாட்டு மக்களை அது ரொம்ப முக்கியம் நாளைக்கு நீங்க இன்கேஸ் நான் ஓப்பனாவே சொல்றேன் இன்கேஸ் விஜய் வந்து எலெக்ஷன்ல நின்றிருந்தாருன்னா இன்று அவர் கிட்டத்தட்ட முப்பது வாக்குகளை இழந்திருக்கிறார் இதை யோசிக்கணும்ல உங்க கேடர்ஸ் அவங்க உங்க உங்களுடைய ரசிகர்கள் இவ்வளவு பேசுறீங்க அதாவது அவங்களுக்கு அவ்வளவுதான் நீங்க மரியாதை தரீங்க அவன் அப்படிதான் வருவான் அவன் அப்படிதான் இருப்பான் போலீஸ் என்ன ஒவ்வொரு கேட்டருக்கு ஒவ்வொரு போலீஸ் நிக்குமா சார் ஐநூறு போலீஸ் இருந்திருக்காங்க சார் ஃபைவ் ஹண்ட்ரட் போலீஸ் இவருடைய ரோட் ஷோக்காக ஐநூறு போலீஸ் இருந்திருக்காங்க எப்படி ஒப்புக்கொள்ள முடியும் கரூர்ல ஒரு இவெண்ட்டுக்கு ஐநூறு போலீஸ்ங்கிறது சாதாரண விஷயம் இல்லை கிட்டத்தட்ட அந்த கம்ப்ளீட் டிஸ்ட்ரிக்ட்ல உள்ள பிப்டி பர்சன்ட் போலீஸ் அது அப்ப மீசி லா ஆர்டர் ப்ராப்ளம் பார்க்க வேண்டாமா வீதிக்கிற பிரச்சனைகள் எதுவுமே பார்க்க வேண்டாம் விஜய் கூடவே சுற்றி கொண்டிருக்க போலீஸ் வேலையா இது என்ன மாதிரி மனநிலை புரிய மாட்டேங்குது இப்போ இந்த சம்பவம் வந்து தேசிய அளவுல பேசு பொருளா மாறி இருக்கிறது பிரதமர் மோடி அவர்களே இரங்கல் தெரிவிச்சிருக்கிறார் எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அகிலேஷ் அதவுல இருந்து எல்லோருமே இரங்கல் தெரிவிக்கிறாங்க இப்போ முதலமைச்சர் வந்து இந்த சம்பவம் குறித்து விசாரிப்பதற்காக தனிநபர் விசாரணை ஆணையத்தை அமைச்சிருக்கிறாரு மேற்கொண்டு என்ன நடவடிக்கை எடுக்கப்படும் இப்ப நிறைய பேர் சமூக வலைதளத்துல என்ன எழுதுறாங்க அப்படின்னா தெலுங்கானா மாநிலத்துல இதே மாதிரிதான் சினிமா தேட்டர்ல நடந்த முழுல சினிமா நடிகரை கைது பண்ண ரேவந்த் ரெட்டி விஜய் மீதும் அந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்ற பார்வை வந்து வைக்கப்படுது அஹ் இருந்து அந்த மாவட்ட நிர்வாகிகள் அத்தனை பேர் மீதும் வழக்குகள் என்பது பதியப்பட்டிருக்கிறது இனி அடுத்த வாரம் இவருக்கான பிரச்சார அனுமதி என்பதும் கொடுக்கப்படுமா அப்படின்றது கேள்விக்குரிய மாறி இருக்கு இதை பற்றி உங்களுடைய பார்வை என்னன்னா இது மார்க் வேர்ட்ஸ் அம்மையார் ஜெயலலிதாவா இருந்திருந்தால் விஜய் கரூர்ல இருந்து சென்னை வந்திருக்க மாட்டார் அம்மையார் ஜெயலலிதா இருந்திருந்தால் அந்த மாதிரி வந்து ஒரு அராஜக ஆட்சியை வந்து செய்யக்கூடிய முதல்வர் இருந்திருந்தால் விஜய் அவர்கள் திருச்சி ஏர்போர்ட்லயே அவரை கைது செய்து திருச்சி சிறையிலே போட்டிருப்பார் இதுதான் ஆகியிருக்கும் இதுதான் சொல்றேன் திமுக அது முழுக்க விசாரணை செய்ய வேண்டும் யாரு மேலையும் குற்றவாளி நிரப்படாது நமக்கு தெரியாது ஜெயலலிதா அவர்கள் மாதிரி நான் மீண்டும் சொல்றேன் ஒன்னே ஒன்னுதான் நீங்க கேட்ட கேள்விக்கு அடுத்த அடுத்த கட்ட விசாரணைக்காக தான் கமிஷன் அமைக்கப்பட்டிருக்கு இது வந்து ரேவந்த் ரெட்டி வந்து அங்க இங்க பண்றதுக்கான எல்லாம் எனக்கு அந்த மாதிரி தெரியும்னா முத்துவே கருணாநிதி ஸ்டாலின் அப்படிப்பட்ட முதல்வர் கிடையாது ஆழ்ந்து ஆராய்ந்து எதையும் சிந்திக்கக்கூடியவர் அவர் ஆழ்ந்து ஆராய்ந்து சிந்தித்த சில விஷயங்களை செய்வார் அதனாலதான் இவ்வளவு சிறப்பான ஆட்சி நானே பாட்டு பாக்குற ஆட்சி நடக்குது நீங்க சொல்ற ஆஹ் நாடு தழுவிய நிர்பந்தங்கள் இருக்கலாம் உண்மைதான் நிர்பந்தங்கள் கண்டிப்பா இருக்கும் ஆனாலும் சில விஷயங்களை வந்து ரொம்ப ஆழ்ந்து ஆராய்ந்துதான் செய்வார் கண்டிப்பா முதல்வர் அடுத்தடுத்த நகர்வு அடுத்தடுத்த மீட்டிங் இதை பற்றி விஷயங்களை தான் முடிவு செய்ய வேண்டும் இதற்கும் திமுகவுக்கும் திமுக அரசுக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது ஏன்னா இதுக்கு முதல்ல இவங்க பொறுப்பேற்கவே இல்லை ரொம்ப முக்கியம் இதுதான் அதாவது இதுல சொல்றது எனக்கு வெக்கமா தான் இருக்கு ஆனாலும் சொல்லிடுறேன் ஏதாவது ஒரு தீவிரவாத அமைப்பு ஏதாவது பண்ணிட்டாலே பொறுப்பேத்துக்கிறானுங்க பொறுப்பேற்றாங்க பொறுப்பேற்கிறோம் பொறுப்பேத்துக்கிறானுங்க இதுக்கு வந்து பொறுப்பேற்க கூட துணிவு இல்லாத ஒரு கட்சிங்க இனிமேல் நாங்க ஒழுங்கா செய்ய போறோம் நாங்க வந்து அரசு விதிக்கக்கூடிய எல்லா விதிமுறையும் ஃபாலோ பண்றோம் நாங்களே வந்து இடம் வந்து நாங்க வந்து இது பண்ணி தயார்படுத்துறோம் எல்லாத்துக்கும் போன முறை போனார் இல்லைங்களாங்க ஒரு குளம் பக்கத்துல இருந்துதா உம் உங்களுக்கு அந்த குளத்தை மூட சொன்னாங்களா ஏன் பண்ண சொன்னாங்க அரசு யோசிக்க வேண்டாம் அரசுக்கு என்ன அவசியம் இருக்கு குளத்துல போய் விழுந்திருக்கலாம் எல்லாம் அரசு ஏன் சொல்லுச்சு அத அரசுக்கு தெரியும் இந்த மாதிரி பட்ட கல்ட் கூட்டம் எப்படிதான் இருக்கும்னு தெரியும் அதனாலதான் அரசு சொன்னது அது அதை செஞ்சாங்களா அந்த மாதிரி ப்ரிப்பேர்ட்னஸ் தாவேக்க வந்து செய்ய வேண்டும் என்பதுதான் எங்கள விருப்பம் உங்களை குறை சொல்ல நாங்கள் இல்லை அரசியலுக்கு வாங்க சண்டை செய்யலாம் நாம யாருன்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட பார்க்கலாம் செய்யலாம் யார் வெற்றி தோல்விங்கிறது திமுக எப்பவுமே அதை எதிர்கொள்ளும் அதுக்கு எந்த விஷயத்தையும் திமுக மாறுபடாது பட் மக்களுக்கு ஒரு சின்ன பாதிப்பு வந்துடக்கூடாது மக்களை இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதங்களால் மக்களை துன்புறுத்தி மக்களை வந்து ஆஹ் சொல்ல கஷ்டமா இருக்கு அவங்களுடைய உயிர்களில் விளையாடிதான் நீங்கள் அரசியல் செய்வீர்கள் என்றால் அதுக்கு திமுக ஒப்புக்கொள்ள திமுக எனக்கு தெரிந்து நாட்டில் உள்ள உலகத்தில் உள்ள எந்த கட்சியும் ஒப்புக்கொள்ளாது எப்படி இருக்குங்கிறத பாத்துட்டு எனக்கு அரசு சட்டமும் எந்த வகையில் செயல்பட போதுங்கிறது நான் அதை கமெண்ட் பண்ண முடியாது அது அவர்களுக்குள்ள எல்லை அது என்ன செய்ய செய்ய போகிறது சட்டமும் நீதி முடிவு பண்ணும் நிகழ்ச்சி கலந்து கொண்டு பல்வேறு தொலை நம்ம நேற்று ரொம்ப நன்றி நன்றிங்க Thank you